vijay தற்போது கேரளாவில் G.O.A.T படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பில் இருக்கிறார். அங்கு தினமும் அவரை காண ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் தேடி வருகின்றனர். அவர்களுடன் தனது ஸ்டைலில் vijay எடுக்கும் செல்ஃபி புகைப்படங்கள் இணையதளத்தில் trend ஆகி வருகின்றன. அதேபோல் ajith தற்போது பைக் டூரில் மாஸ் காட்டி வரும் போட்டோக்களும் இணையத்தை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றன. தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரங்களாக வலம் வருகின்றனர் vijay, ajith. இவர்கள் படங்களின் ரிலீஸையும் அப்டேட்கள் வெளியாவதையும் திருவிழா போல் கொண்டாடுவது ரசிகர்களின் வழக்கம். சோசியல் மீடியாவிலும் இவர்கள் சம்பந்தமான செய்திகளை இருதரப்பு ரசிகர்களும் மாறி மாறி trend செய்வார்கள். இந்த நிலையில் vijay, ajith இருவரும் கடந்த 2 நாட்களாக தொடர்ந்து trending இல் கலக்கி வருகின்றனர். vijay தற்போது the greatest of all time படத்தில் நடித்துக் கொண்டிருக்கிறார். வெங்கட் பிரபு இயக்கத்தில் உருவாகி வரும் இந்த படத்தின் ஷூட்டிங் கடந்த சில மாதங்களாக மும்முரமாக நடைபெற்று வருகிறது. ஜெயராம், மைக் மோகன், பிரபுதேவா, பிரசாந்த், அஜ்மல், வைபவ், பிரேம்ஜி, அமரன் மற்றும் ஸ்னேகா, லைலா, மீனாட்சி சௌத்ரி என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளங்களே G.O.A.T படத்தில் இணைந்து நடித்துக் கொண்டிருக்கின்றனர். இந்த படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு தற்போது கேரளா மாநிலத்தில் திருவனந்தபுரம் பகுதியில் நடைபெற்று வருகிறது. தமிழ்நாடு அளவிற்கு கேரளாவிலும் எக்கச்சக்க ரசிகர்கள் பட்டாளத்தை கொண்டுள்ள vijay கடைசியாக காவலன் படப்பிடிப்பிற்காக 14 ஆண்டுகளுக்கு முன்பாக கேரளா சென்றிருந்தார். இதனையடுத்து தற்போதுதான் மீண்டும் G.O.A.T ஷூட்டிங்கிற்காக அங்கு சென்றுள்ளார். இதனால் அங்குள்ள ரசிகர்கள் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்துள்ளனர். கடந்த 2 நாட்களாக vijay இருக்கும் இடத்திலெல்லாம் ரசிகர்கள் பட்டாளம் நிரம்பி வழிகிறது. விஜயும் தமிழ்நாட்டை போன்று வேனில் ஏறி செல்ஃபி எடுப்பது, ரசிகர்களை பார்த்து கை காட்டுவது போன்ற செயல்களிலும் ஈடுபட்டு வருகிறார். இது சம்பந்தமான வீடியோஸ் மற்றும் போட்டோ சோசியல் மீடியாவை தொடர்ந்து ஆக்கிரமித்து வருகின்றது. மற்றொரு பக்கம் ajith வழக்கம் போல பைக் டூர் சென்றுள்ள புகைப்படங்கள் இணையத்தை ஆக்கிரமித்து வருகிறது. தனது குழுவில் உள்ளவர்களுக்கு பிரியாணி செய்து கொடுப்பது, பில்லியர்ட்ஸ் கேம் விளையாடுவது போன்ற செயல்களிலும் ajith ஈடுபட்டு வருகிறார். அண்மையில் உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த ஏகே தற்போது ஆக்டிவாக தனக்கு பிடித்த மாதிரி ஜாலியாக செயல்பட்டு வருவது ரசிகர்கள் மத்தியில் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் சோசியல் மீடியாவில் வெளியாகியுள்ள அஜித்தின் புகைப்படங்களை இணையத்தில் trend செய்து வருகின்றனர் ரசிகர்கள். இப்படி மாறி மாறி இரண்டு தரப்பு ரசிகர்களும் தங்களின் ஆஸ்தான நடிகர்கள் சம்பந்தமான செய்திகளை இணையத்தில் trend செய்து வருவது பரபரப்பை கிளப்பியுள்ளது. கடந்த சில தினங்களுக்கு முன்பாக ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் ajith குட் பேட் அக்லி என்ற படத்தில் நடிக்க உள்ளதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியானதும் குறிப்பிடத்தக்கது.